அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தூய்மையான உணவையே உண்ண வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுவதாக சிலர் கூறுகிறார்களே, தூய்மையான உணவு என்றால் என்ன, விளக்கம் தரவும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆனுடைய 5வது அத்தியாயம் 4 மற்றும் 5வது வசனங்களில் தூய்மையான உணவு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறுகிறான். இவ்வசனத்தில் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய தூய்மையான உணவு என்ற வாசகத்திற்கு இரண்டு வழிகளில் நாம் பொருள் கொள்ளலாம். முதலாவதாக, தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து வந்த உணவாக இருக்க வேண்டும். அதாவது ஹலாலான முறையில் சம்பாதிக்கப்பட்ட பொருளாதாரத்தை கொண்டு அந்த உணவு நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்க வேண்டும். இது தூய்மையான உணவு என்பதை புரிந்து கொள்வதற்கான முதல் வழி. அடுத்ததாக, அந்த உணவு அசுத்தங்களை விட்டு நீங்கியதாக இருக்க வேண்டும். தூய்மையான உணவு என்பதற்கு இப்படியும் நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மார்க்கம் தூய்மையை பற்றி நமக்கு மிகவும் வலியுறுத்தி சொல்லுகிறது. தூய்மையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கோணங்களில் நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். அதில் ஒன்றாக, இறை நம்பிக்கையில் பாதி தூய்மை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் எனும் நூலில் 381வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தூய்மையான உணவை உண்ண வேண்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு வகை தூய்மை ஹலாலான முறையில் அந்த பொருள் வர வேண்டும் என்பது, இன்னொரு வகை தூய்மை அசுத்தங்களை விட்டு நீங்கிய உணவாக அது இருக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.